நான் ரேஷன் கடைகளை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு காலம். அப்படி ஆய்வு செய்கின்ற நேரத்தில் அந்த ரேஷன் கடையை விட்டு வெளியே வருகிற பொழுது ஒரு வயதான மூதாட்டி என்னை அணுகுகிறார். வயதான மூதாட்டி என்னை அணுகுகிறார். அப்படி அணுகிய பொழுது, ஐயா எனக்கு பிஞ்சின் கொடுங்கள் என்று கேட்கிறார். பிஞ்சின் என்றவுடன் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அதற்கு பிறகுதான் சரி, பென்ஷனை அவர் பிஞ்சின் என்று சொல்கிறார், ஓல்டேஜ் பென்ஷனை அவர் சொல்லுகிறார். அப்படியானால் உன் மகன் இருக்கிறானா என்று கேட்கிறேன். ஏதோ அவர் சொல்லுகிறார். நான் அதெல்லாம் குறித்து கொள்ள சொல்லி என்னுடைய உதவியாளரிடத்திலே சொல்லுகிறேன். அப்படி சொல்லுகிற பொழுது இறுதியாக கேட்கிறேன், ஆயா, நான் எப்பொழுது இயல்பாக பேசுவேன், நான் ஒன்றும் வெள்ளைக்கார கலெக்டர் அல்ல, நான் உள்ளூர் கலெக்டர். எனவே எம்முடைய மக்கள், நான் அதிகாரத்தை காட்டுவதை விட அன்பாக எம்முடைய மக்களை உறவோடு அழைப்பதிலே நான் பெருமிதம் இருக்கிறது என்று நான் கருதுவேன். எனவே இங்கே பெருமித குறைவு என்பது ஊழல் செய்வதுதான். ஆக பெருமிதம் மிகுதி என்பது எம்முடைய மக்களோடு உறவோடு உறவாக இருப்பது. ஆயா, உன்னுடைய முகவரி சொல் என்று கேட்கிறேன். ஐயாங்குது. ஐயான்னு கேட்குது. என்ன ஐயா அப்படிங்குது. ஆயா இந்த முகவரி சொல்லு அப்படிங்கிறேன். ஐயா மீண்டும் ஆயாவுக்கு புரியலை. முகவரி சொல்லுன்னு மூணாவது முறை ஐயா ஒன்றும் புரியலையா அப்படி. அப்புறம் நான் சொல்றேன், அட்ரஸ் சொல்லு ஆயா அப்படிங்கிறேன். உடனே ஆயா என்ன சொல்லு, அப்படி சொல்லுங்க ஐயா, நம்ம பாஷையில சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறது. அப்பத்தான் நான் நினைச்சேன், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த என் மதுரையில் ஆங்கிலம் ஆயா வரைக்கும் போய்விட்டது என்று நான் அப்பொழுதுதான் உணர்ந்தேன். அன்பிற்குரியவர்களே, இந்த ஆங்கில மொழியினுடைய தாக்கத்தால் எம்முடைய தாய்மொழி இன்றைக்கு அதனுடைய வளர்ச்சி தடைபெற்றிருப்பதாக நான் அறிகிறேன்.